بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் நம்மீது கடமையாக்கப்பட்ட ஜும்ஆ தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இன்று நிகழ்த்தப்பட்ட ஹுத்துபாவினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பையும் அதனோடு தழுவிய சில தகவல்களையும் தெரிந்து கொள்வதற்காக நாம் எல்லோரும் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ஹுத்துபாவிலே இமாம் அவர்கள் திருமணம் தொடர்பாக வலியுறுத்தி பேசினார்கள். அதிலே இஸ்லாம் ஒரு முழுமையான வாழ்க்கை திட்டம், அந்த வகையில் இஸ்லாத்தில் திருமணம் வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்பதையும், இன்று சில வாலிபர்கள் திருமண விஷயத்தில் பொடுபோக்காக இருப்பதையும், இவ்வாறு அவர்கள் திருமணத்தில் குறிப்பிட்ட வயதில் திருமணம் செய்யாமல் திருமணத்தை பிற்போடுவதற்கான காரணங்கள் என்ன என்பதையும் இமாம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திற்கு தந்த மிகப்பெரிய ஒரு ரஹ்மத் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் மூலம் அல்லாஹு தஆலா இந்த உலகத்திற்கு தேவையான அனைத்தையுமே தெளிவுபடுத்தியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவற்றை நன்மாராயம் செய்யக்கூடியவர்களாகவும் நம்மை அழிவுக்கு இட்டுச் செல்லக்கூடிய விஷயங்களை எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் அவர்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே தான் மனித வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிற திருமணம் தொடர்பாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். திருமணம் செய்யாமல் இந்த உலகத்தில் யாராலும் வாழ முடியாது. முஸ்லிம்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் இந்த திருமணத்தை வலியுறுத்துவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இஸ்லாம் திருமணத்தை ஒரு இபாதத்தாக, ஒரு வணக்கமாக நமக்கு ஆக்கியிருக்கிறது. உண்மையிலே இந்த திருமணத்தை ஒரு வணக்கமாக நாம் பார்க்க தவறியதனால்தான் இன்று குடும்ப வாழ்க்கையில் பிரச்சினைகள் அதிகரித்து கூடுதலான விவாகரத்துகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எல்லோரும் திருமணம் செய்கிறார்கள், அதுபோல நம்முடைய மக்களும் திருமணம் செய்கிறார்கள்.
ஒரு குறித்த வயதை அடைகிற போது திருமணம் இல்லாவிட்டால் ஊர் கேள்வி கேட்கும், இன்னும் ஏன் உங்களுடைய பிள்ளை திருமணம் முடிக்கவில்லை, நீங்கள் இன்னும் திருமணம் முடிக்கவில்லையா, உங்களுக்கு வயது போய் கொண்டிருக்கிறது என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு பயந்து அல்லது இயல்பாக ஏற்படக்கூடிய ஆசையை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்காக திருமணம் செய்கிறார்கள். ஆனால் யாரும் திருமணத்தை ஒரு இபாதத்தாக பார்த்து இது ஒரு வணக்கம், இது அல்லாஹ் வலியுறுத்திய ஒரு மார்க்க கடமை என்று பார்த்து செய்வதில்லை. இந்த மார்க்க கடமையை அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கிவிட்டு அதனுடைய நோக்கத்தை பற்றி சொல்கிற போது, வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா, உங்களை அவன் சோடிகளாக படைத்திருக்கிறான், ஆண்கள் பெண்கள் என்று சோடிகளாக படைத்திருக்கிறான். இவ்வாறு அல்லாஹ் வெறுமனே ஆண்களை மட்டும் படைக்காமல் அல்லது வெறுமனே பெண்களை மட்டும் படைக்காமல் ஆண்கள் பெண்கள் என்று சோடிகளாக அவன் படைத்திருப்பது அல்லாஹுடைய பெரிய ஒரு அத்தாட்சியாகும், மிகப்பெரிய ஒரு ஆயத்தாகும். எதற்காக சோடியாக படைத்திருக்கிறான் என்றால் லித்தஸ்குனு இலைஹா, ஒருவர் மற்றவரிடத்தில் சக்கீனத்தை பெற வேண்டும். கணவன் மனைவியிடத்தில் சக்கீனத், மனைவி கணவனிடத்தில் சக்கீனத். சக்கீனத் என்றால் என்ன? நிம்மதி, அமைதி. இதற்காகத்தான் அல்லாஹ் இந்த திருமணத்தை மார்க்கமாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா, உங்களுக்கு இடையில், அந்த சோடிகளுக்கு இடையில் இயல்பாக அல்லாஹு தாலா மவத்தத்தையும் ரஹ்மத்தையும் ஆக்கியிருக்கிறான். மவத்தா என்றால் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே சொல். மவத்தா அன்பு, ரஹ்மா கருணை. இந்த கணவன் மனைவி இரண்டு பேருடைய உள்ளங்களிலும் மவத்தாவும் இருக்கிறது, ரஹ்மாவும் இருக்கிறது. இது அல்லாஹ் அப்படி ஆக்கியிருக்கிறான் என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த திருமணத்தை நாம் இபாதத்தாக பார்க்காமல் விட்டதனால் திருமணம் தொடர்பான எந்த ஒரு அறிவும் இல்லாமல் தான் திருமணம் செய்கிறார்கள். இப்போ உம்ரா ஒரு இபாதத். இப்போ நீங்கள் உம்ராவுக்கு போக ரெடி ஆகிறீங்க, சும்மா ஜஸ்ட் லைக் that உம்ராவை போயிட்டு இருப்பீங்களா? இல்லை, கண்டிப்பாக உம்ரா எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்பீர்கள், அல்லது அழைத்து செல்லக்கூடியவர்கள் சொல்லித் தருவார்கள். இடையில டவுட் வரும், கேட்போம். ஹஜ்ஜுக்கு போகிறோம், பணம் கட்டுகிறோம், ரெஜிஸ்டர் பண்ணுகிறோம். அதை தொடர்ந்து ஹஜ் எப்படி செய்வது என்பதை புக் வாசிக்கிறோம், யூடியூப்ல பார்க்கிறோம், எங்காவது ஹஜ் புரோகிராம் நடந்தால் போய் உட்காருகிறோம், நமக்கு வரக்கூடிய கேள்விகளை பதிவு செய்து கொள்கிறோம், கேட்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே போலதான் தொழுகை நமக்கு கடமை, ஒரு இபாதத். சுபஹானல்லாஹ், இந்த தொழுகை எவ்வளவு படிச்சிருப்போம்.
சிறிய வயதிலிருந்து தொழுகை பற்றிய விவரங்கள் எல்லாம் நமக்கு செல் சொல்லித்தரப்படுகிறது. நாமும் படித்துக்கொண்டே இருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது போல இப்போ நாம் திருமணம் முடித்தவர்கள் நிறைய பேர் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். இந்த தொழுகையை படித்தது போல, உம்ராவை படித்தது போல, ஹஜ்ஜை படித்தது போல திருமணத்தை பற்றி நம்ம படித்திருக்கிறோமா? இல்லை. இதுதான் பிரச்சனை. திருமணத்தில் சில ஒழுங்குகள் இருக்கின்றன, சில விதிமுறைகள் இருக்கின்றன, அதுபோல கணவனுக்கு சில கடமைகள் இருக்கின்றன, மனைவிக்கு சில கடமைகள் இருக்கின்றன. திருமண வாழ்வில் கணவனுக்கு சில உரிமைகள் இருக்கின்றன, மனைவிக்கு சில உரிமைகள் இருக்கின்றன. இதெல்லாம் படித்தால் தான் தெரியும். இப்போ உதுவுடைய ஃபர்துகள், உதுவுடைய ஷர்த்துகள், உதுவுடைய சுன்னத்துகள் என்று படிக்கிறோம். ஃபர்து விடுபடாமல் தான் உது செய்வோம். என்ன பயம், தொழுகை பாத்திலாகிவிடக் கூடாது என்று. ஆனால் திருமணத்தில் அது தெரியாது. ஏதோ திருமணம் செய்கிறோம், பிறகு நம்மிடம் ஷைத்தான் கொண்டு வந்து தருகிற பலவீனங்களால் குடும்ப வாழ்க்கையில் இப்போ ஆண்கள்கிட்ட இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை. இப்போ பொதுவாக அந்த ஃபேமிலி கவுன்சிலிங், ஃபேமிலி சைக்காலஜி பற்றி பேசக்கூடியவர்கள் சொல்ற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னென்றால், ஆண்களிடம், குறிப்பாக சவுத் ஏசியாவில் ஆண்களிடம் சூப்பர் ஈகோ என்று சொல்லக்கூடிய ஒரு ஈகோ இருக்கிறது. அப்ப சூப்பர் ஈகோ என்று சொன்னால் என்ன? நான் ஆண், நான் தான் உன்னை திருமணம் முடிக்கிறேன், எனவே நான் சொல்ற மாதிரி நீ கேட்க வேண்டும். மனைவிமாருடைய பிரச்சனை என்னென்றால் புலம்பல். என்ன புலம்பல்? என்னுடைய கணவன் என்னோடு எதையும் ஷேர் செய்து கொள்வதில்லை, என்னுடைய கணவன் என்னோடு மனம் விட்டு பேசுவதில்லை, என்னுடைய கணவன் என்னை மதிப்பதில்லை, எனக்கு தர வேண்டிய ஹக்குகளை தருவதில்லை. இது மனைவியுடைய புலம்பலாக இருக்கிறது. ஆணுடைய பிரச்சனை என்னென்றால், நான் ஆண், நான் தான் மகர் தந்து முடித்தேன், நான் தான் உனக்கு தங்குறதுக்கு இடம் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறேன், உனக்கு சாப்பாடு தருவது நான், எனவே நான் சொல்ற மாதிரி நீ கேட்க வேண்டும். நான் போகக்கூடாது என்றால் நீ போகக்கூடாது, நான் போக வேண்டும் என்றால் உனக்கு விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாட்டியும் நீ போயே ஆக வேண்டும் என்று மனைவியை வற்புறுத்துகிற ஒரு நிலையை இன்று நம்ம பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், அன் அந்நிசாஉ ஷகாஇகுர் ரிஜால், பெண்கள் ஆண்களில் பாதி என்று சொல்கிறது. அப்ப ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கையில் இணைந்து விட்டால் வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப், குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப், அவர்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டும், அவர்கள் உங்களுக்கு தர வேண்டும். எப்படி உங்களுக்கு அவர்கள் உரிமைகளை தர வேண்டுமோ, கடமைகளை செய்ய வேண்டுமோ, அதே போன்று அவர்களுக்கும் உரிமை இருக்கிறது, அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கின்றன, சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார்.
அப்ப இந்த குடும்ப வாழ்க்கை ஒரு இபாதத் என்ற அந்த கல்வி அல்லது அந்த அறிவு நமக்கு கிடைத்து விட்டால் நிச்சயமாக நம்ம அதில் வீக்காக மாட்டோம். ஏனென்றால் இயல்பாக நம்மிடம் இருக்கிறது அல்லாஹுக்கு கட்டுப்படும் போது சரியாக கட்டுப்பட வேண்டும் என்று. அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒது செய்யும் போது கூட நம்ம காலை பார்த்து கழுகுறோம். ஏனென்றால் ஒரு சின்ன இடம் விடுபட்டால் கூட ஒது சேராது என்கிற ஒரு அறிவும் புரிதலும் நமக்கு இருக்கிறது. நம்முடைய பேணுதலும் அப்படித்தான் இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள் என்று. இப்ப இது போலதான் உண்மையிலேயே குடும்ப வாழ்க்கை ஒரு இபாதத் என்ற அந்த கருத்து உள்ளத்தில் ஆழமாக பதிக்கப்பட்டால் கண்டிப்பாக படிப்போம், படித்தால் செய்வோம். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல அன்புள்ள சகோதரர்களே, இந்த திருமண விஷயத்தில் இன்று நாம் காணக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்றால், ஒரு பக்கம் ஆண்கள் வளர்ந்து வரக்கூடிய வாலிபர்கள் திருமணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது ஒரு பெரிய பொது பிரச்சனையாக இன்று உலகம் முழுக்க மாறிக்கொண்டு வருகிறது. பெண்களை பொறுத்தவரையில் ஃபெமினிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை இன்று வளர்ந்து கொண்டு வருகிறது. பெண்ணிலைவாதம். அவங்களோட பிரச்சனை என்னன்னா, நான் என் ஆணுக்கு அடிமையாக இருக்க வேண்டும், நான் ஆணை போல சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்கிற பிரச்சனை அவர்களிடம் இருக்கிறது. அதனால பெண்களும் திருமணம் முடிக்கிறதுக்கு தயங்குறாங்க. இது குயிக்கா வந்துடும். இப்ப இந்த உள்ள இந்த உலகத்தில் உள்ள இப்ப நவீன உலகத்தில் இருக்கிற பிரச்சனை என்னென்றால், எந்த ஒரு விஷயமும் புதிதாக அறிமுகப்படுத்தப்படும் போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். கொஞ்ச நாள் போகும்போது நீங்க பார்த்தீங்கன்னா வேகமாக அது வளர்ந்துவிடும். எந்த ஒன்றை நீங்கள் பாருங்கள், இப்ப இந்த ஃபோன் விஷயத்தை கூட நம்ம பார்க்கலாம். இது போலதான் இப்ப ஏஐ ஆரம்பத்தில் கேட்கும்போது ஏஐ என்ன என்னன்னு யோசிச்சு கொண்டிருந்தோம். ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் ஒரு வருடமாகும் போது எல்லோருக்கும் பழக்கப்பட்ட ஒன்றாக அந்த ஏஐ வந்துவிட்டது. தவிர்க்க இயலாத ஒன்று. இன்றைக்கு முழு பேருக்கும் தவிர்க்க முடியாத ஒன்றாக இந்த ஏஐ மாறி இருக்கு. இது போலதான் எந்த ஒன்றுமே என்று இப்ப இந்த ஃபெமினிசம் வேகமாக வளர்கிறது. ஆண்கள் மத்தியிலேயும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, வாலிபர்களிடத்தில் ஒபீடியன்ஸ் இல்லை, டிசிப்ளின் இல்லை. அதனால் அவர்கள் திருமணம் முடிக்கிறதுக்கு பின் வாங்குகிறார்கள். அப்ப இன்றைய ஹுத்பாவில் இமாம் அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு தயங்குவதற்கு சில காரணங்கள் சொன்னால், அதில் ஒரு பிரதானமான காரணம் என்னென்றால் செலவு என்கிற ஒரு பிரச்சனை. திருமணம் முடிக்கிறதுக்கு நிறைய பொருளாதாரம் தேவை. அந்த பொருளாதார தட்டுப்பாடு நம்மிடம் இருக்கிறது. எனவே அந்த தட்டுப்பாட்டை வைத்துக்கொண்டு திருமணம் முடிக்க முடியாது. எனவே நிறைய சம்பாதிக்க வேண்டும், நிறைய கையில காசு வர வேண்டும் என்று சொல்லி திருமண வயதை பிற்போடுகிறார்கள். இப்ப திருமண வயதை பிற்போடுவதனால் என்ன நடக்கும்?
அந்த செக்ஷுவல் என்பது ஒரு மனிதனிடத்தில் இயல்பாக அல்லாஹ் வைத்து படைத்தது. அதை சொல்லுவார்கள் அரபுல அல் கரீசா அல் ஜின்சியா, பாலியல் உணர்வு. இந்த உணர்வு இயல்பாக இருக்கு. நமக்கு பசி வார மாதிரி, தாகம் வருவது போல, வாஷ்ரூம் போகணும், டாய்லெட் போகணும் போல, அந்த ஃபீலிங்ஸ் வருவது போல, தூக்கம் வருவது போல செக்ஸையும் அல்லாஹ் நமக்குள்ள வச்சு படைத்திருக்கிறார். இதுல யாரும் வந்து தத்துவம் பேச முடியாது. நான் மகான், நான் அவுலியா, எனக்கு அந்த ஃபீலிங் வராதுன்றெல்லாம் பேச முடியாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிராக்டிக்கல் மனிதராக இருந்திருக்கிறார்கள். ஒரு நாள் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், நீங்கள் வீதியிலே போகிற போது, தெருக்களிலே போகிற போது சில நேரங்களில் பெண்கள் கொஞ்சம் உங்களுடைய மனநிலைகளை மாற்றக்கூடிய முறையில் வருவார்கள் முன்னால். அப்படி வந்தால் நீங்கள் உங்களுடைய மனைவியிடத்தில் போங்கள். ஏனென்றால் அந்த பெண்ணிடம் இருப்பதுதான் உங்களுடைய மனைவியிடமும் இருக்கிறது. சுபஹானல்லாஹ். இதோட நிறுத்தல்ல அவங்க, நான் என்னுடைய மனைவி ஜெய்னபுடைய வீட்டுக்கு போய் வருகிறேன் என்றார்கள். இந்த சம்பவத்தோட சேர்த்து இதை சொல்றாங்க. அது மீனிங் என்ன? அவங்களுக்கு அப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கலாம், எனவே மனைவிட்ட போய் வாரன் என்று சொல்றாங்க. எனவே இது இயல்பாக அல்லாஹ் வைத்த ஒன்று, என்னிடம் இல்லை, நான் பரிசுத்தமானவன். சிலர் சில தத்துவம் பேசுவாங்க, அந்நிய பெண்களோட வெரி க்ளோஸாக பழகுவாங்க, போவாங்க வருவாங்க, சலான் சொல்லுவாங்க, இருப்பாங்க, பயணம் போவாங்க. என்னென்னு கேட்டால் இது தப்புன்னு சொன்னால் இது உங்களோட பார்வையில் உள்ள பிரச்சனைன்னுவாங்க. இப்படி பண்றது தப்பு என்று சொன்னால், இது ஹராம் என்று சொன்னால் அவர்கள் பண்ணக்கூடிய ரிப்ளை என்ன? இது உங்களோட பார்வை பிரச்சனை, உங்களோட மன பிரச்சனை. எங்கள்கிட்ட அப்படி இல்லை, நாங்கள் பழகும் போது தூய்மையாக தான் பழகுறோம், நாங்கள் அண்ணன் தங்கச்சா தான் பழகுறோம், நாங்கள் மாமா மருமகளை தான் பழகுறோம், நாங்கள் இப்படித்தான் கண்ணியமாக தான் நாங்கள் பழகுறோம், நீங்கள் தான் தப்பாக பார்க்குறீங்கன்னு சொல்லுவாங்க. இதில் எது சரி? இவங்க சொல்றது சரி, அல்லாஹ் சொல்றது சரியா? அல்லாஹ் சொல்றதுதான் சரி. எனவே திருமணத்தை பிற்போடும் போது இந்த கரீசா ஜின்சியா ஒருவனில் தூண்டப்பட்டால் அவன் என்ன பண்ணுவான்? கடைசியில் ஒழுக்கச்சீர்கேட்டுக்கு போவான். விபச்சாரம், அது போல ஒழுக்கச்சீர்கேட்டோடு தொடர்பான விஷயங்கள் அவன் ஈடுபட போறான். ஓரினச்சேர்க்கை இப்போ இதுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் வளர்ந்துட்டு வருது எல்ஜிபிடி எல்லாம். சின்ன சின்ன நாடுகளுக்குள்ள போனீங்கன்னா அந்த எல்ஜிபிடி என்பது பெரிய ஒரு புரொபகண்டாவாக போய் கொண்டிருக்கிறது. நம்ம சிலர் இப்போ மார்க்கத்தோடு உள்ள நம்மளை போன்றவர்கள் என்ன செய்யறா, ஒரு ஏரியாக்குள்ள நம்ம கட்டுப்பட்டுறோம், உலகம் எங்கே போகுதுன்றது நமக்கு தெரியலை. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தால் மேற்குலகில மட்டுமல்ல, மேற்குலகில் சில நாடுகளில் எல்ஜிபிடி என்பது ஒரு பெரிய விஷயமாக பேசப்பட்டது. ஆனால் இன்றைக்கு கீழத்திய உலகத்தில் இப்போ ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்லையும் எல்ஜிபிடியை பற்றி பேசுகிறார்கள். இப்போ ஒரு இஷ்யூ போகுது, புதிதாக தயாரிக்கப்பட்ட பாடத்திட்டத்தில் எல்ஜிபிடி சம்பந்தமான சில தகவல்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன என்று அது ஒரு இஷ்யூவாக போய் கொண்டிருக்கிறது. அப்ப இப்படியான ஒழுக்கச் சீர்கேடுகள் சமுதாயத்தில் அதிகமாக வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே திருமணம் முடிப்பதற்கு நிறைய பணம் தேவையா? அப்படி இல்லை. திருமணம் முடிக்கிறதுக்கு திருமணம் என்றா என்ன? பிரதானமாக மணமகன் மணமகளுடைய பொருத்தம், ரிதா ஜௌஜைன், மணமகனும் மணமகளும் பொருந்திக் கொள்ளணும். இதுலேயும் ஒரு விஷயத்தை உண்மையில் இந்த டாபிக் வந்து ஒரு பெரிய டாபிக், இது கண்டிப்பாக நிறைய அடிக்கடி பேசப்பட வேண்டும், எல்லோருக்கும் பேசப்பட வேண்டும். ஆண்கள், பெண்கள், பெற்றோர், பிள்ளைகள், கணவன் மனைவி எல்லோருக்கும் பேசப்படணும். ஏனென்றால் இப்போ ஒரு இஷ்யூ இருக்கு என்னன்னு கேட்டால், பொதுவாக நம்முடைய சமூகத்தில் இருக்கிற, அதிலையும் குறிப்பாக இந்தியா, ஸ்ரீலங்கா போன்ற இடங்கள் இருக்கிறது என்னென்றால், நம்மளோட பையனுக்கு ஒரு பொண்ணை பிடிக்கும், ஆனால் வாப்பாவுக்கு பிடிக்காது, உம்மாவுக்கு பிடிக்காது. அதனால என்ன முடிவு? நீ முடிக்கக்கூடாது. பொண்ணுக்கு ஒரு பையனை பிடிக்கும், ஜாஹிலியத்தான காதலுக்கு நம்ம விடக்கூடாது, அது ஹராம். ஆனால் சப்போஸ் அவர்களுக்கு ஒரு விருப்பம் வந்துட்டுனால் நம்ம அதை பிரிக்க வேண்டும் என்றும் இஸ்லாம் சொல்லல, அதை ஒழுங்குபடுத்த தான் சொல்லும். அவன் விரும்பி இருக்கிற அந்த கேர்ள் ஒரு கண்ணியமான குடும்பத்தைச் சேர்ந்தவள், அவளிடம் மார்க்கம் இருக்கிறது, நல்ல பொண், ஏன் முடித்து கொடுக்க முடியாது? இப்ப பிரச்சனைகள் நிறைய வருகின்றன. இப்ப அண்மையில் அண்மையில் சென்ற வாரம் ஒரு கேஸ் வந்துச்சு. எப்படின்னால், ஒரு நல்ல படித்த பையன், மார்க்கம் படித்த ஒரு பையன், ஆனால் அவன் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தான். பெற்றோர் விடல, பெற்றோர் ஃபோர்ஸ் பண்ணி வேறொரு பெண்ணை திருமணம் முடித்து கொடுத்தார்கள். இரண்டு மூன்று நாட்களில் அவன் அந்த பெண்ணை விட்டு தூரமாயிட்டான். பிரச்சனை ரெண்டு பேருக்கும் இடையில. இவன் இவனால் அந்த பெண்ணோடு வாழ முடியல. அதே நேரத்தில் அந்த பெண்ணுக்கு இவனில் சந்தேகம் அதிகமாகிவிட்டது. திருமணம் முடித்து ஃப்ரெஷர்ஸ், ஆனால் நிம்மதியாக வாழ முடியல. என்ன காரணம்னா ஃபோர்ஸ் பண்றது. ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னால் ரெண்டு பேரும் விரும்ப வேண்டும். நீங்க ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். அவர்கள் விரும்பாத நிலையில் ஃபோர்ஸ் பண்ணி திருமணம் முடித்து வைப்பதை இஸ்லாம் தடுக்கிறது. அதான் ரிலோஸ் ஜௌஜியன் என்பது திருமணத்தினுடைய அர்க்கான்களில் ஃபர்ஸ்ட். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு லேடி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிய சம்பவம் எல்லோருக்கும் தெரியும். ஒரு சஹாபி பெண் ஓடி வராங்க, யார சொல்லலா, என்னுடைய தந்தை ஒருவருக்கு என்னை திருமணம் முடித்து கொடுக்க ஏற்பாடு செய்கிறார், ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தந்தையை கூப்பிட்டாங்க, இந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லை என்று இருக்கும்போது நீ ஃபோர்ஸ் பண்ணி திருமணம் முடித்து கொடுக்க ஏற்பாடு செய்கிறாயா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னார். முடியாதுன்னா நீ அப்படி ஃபோர்ஸ் பண்ணி திருமணம் முடித்து கொடுத்தால் அந்த திருமணம் செல்லாதுன்னுட்டாங்க, செய்யாதே என்றார்கள்.
கடைசியில் அவர் சரியா ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படக்கூடியவர். அவர் சொன்ன இது புற செய்ய மாட்டேன், அந்த இது என்னுடைய மகள் விரும்புகிறவருக்கு தான் நான் முடித்து கொடுப்பேன். அப்போ முடிவுக்கு வந்துட்டு பிரச்சனை. அவர் போகும்போது மகள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திரும்ப சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய தந்தையை நேசிக்கிறேன், மதிக்கிறேன், எனவே என்னுடைய தந்தை விரும்புகிறவரை நான் திருமணம் முடிக்கிறேன். ஆனால் உங்கள்கிட்ட எதுக்கு வந்தேன் என்றால், இதற்கு பிறகு இப்படி பெண்கள் நிர்பந்திக்கப்படக்கூடாது என்கிற தகவலை உங்கள் மூலம் இந்த உலகத்திற்கு சொல்ல நான் விரும்பினேன் என்று சொன்னார். அப்ப ஃபோர்ஸ் பண்றது. அப்ப திருமணத்துக்கு தேவை ரிவர்ஸ் ஜவுஜே, மணமகன் மணமகளுடைய விருப்பம். அடுத்தது என்ன தேவை என்றால், பெண்ணாக இருந்தால் வலி தேவை. ஒரு பெண்ணுக்கு வலி தேவை. ஆணுக்கு வலி தேவையா? இல்ல. வலி என்றா தெரியும் தானே, பொறுப்பாளர். பொறுப்பாளர் என்பவர் பெண்ணுடைய அந்த பெண்ணுடைய தந்தை வழியில் வருகிறவர். தந்தை, தந்தையின் தந்தை, அல்லது தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், அல்லது அந்த பெண்ணோடு உடன் பிறந்த பருவ வயதை அடைந்த சகோதரர்கள், இவர்கள் தான் வழியாக இருக்க முடியும். என்றால் எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் முன்னின்று பேசுவதற்குரியவர்கள். அதே நேரத்தில் தாயினுடைய தந்தை, தாயினுடைய சகோதரன் வழியாக இருக்க முடியுமாண்டா முடியாது. ஆண் வழியில் வரக்கூடியவர்கள் தான் வழியாக இருக்க வேண்டும். அடுத்ததாக திருமணத்துக்கு என்ன தேவை என்றால் இரண்டு சாட்சிகள் தேவை. இரண்டு சாட்சிகள் தேவை. அடுத்தது என்ன தேவை என்று கேட்டால், வலி தன்னுடைய பொறுப்பில் உள்ள மகளோ அல்லது யாரோ அவருடைய சகோதரியோ அவருடைய பொறுப்பில் உள்ள அவரை மணமகனிடம் ஒப்படைப்பார். ஒப்படைக்கும் போது ஒரு ஒரு எக்ரிமெண்ட். அந்த நேரத்தில் அவர் சொல்வது, என்னுடைய மகள் ஃபாத்திமாவை உங்களுக்கு நான் திருமணம் முடித்து தருகிறேன், ஏற்றுக்கொள்கிறீர்களா? இப்படி கேட்க வேண்டும். இதை சொல்றது ஈஜாப். மணமகன் என்ன சொல்லுவார்? அல்ஹம்துலில்லாஹ், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் இதுக்கு சொல்றது கபூல். ஈஜாப், கபூல், இவ்வளவுதான் திருமணம். இதை முன்னின்று நடத்துறதுக்கு ஒரு ஆள் தேவை. அது இமாமா இருக்கலாம் அல்லது யாரோ ஒருவராக இருக்கலாம். இஸ்லாத்தில் இவ்வளவுதான் திருமணம். மகர் பெரிய மாறு பெண்ணுக்கு உரிமை இருக்கு மகர் கேட்கறதுக்கு. அதுக்காக கேட்கிற எல்லாத்தையும் கொடுத்துத்தான் ஆகணும் என்ற அவசியம் இல்லை. என்னால் இவ்வளவுதான் முடியும். எந்த அளவுக்கு என்றால், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திருமண டீல் பண்ணுகிறார்கள். பண்ணும்போது மாப்பிள்ளைகிட்ட ஒன்றும் இல்லை கொடுக்கறதுக்கு, ஒரு இரும்பு மோதிரம் கூட இல்லையான்னு கேட்டாங்க. அதுவும் இல்லை யாரும் சொல்லலாம். இப்போ குர்ஆன் பாடமாக்கி இருக்கிறா என்று கேட்டேன்னா, ஆமாம் குர்ஆன் பாடமாக்கி இருக்கிறேன் சில சூறாக்களை. அப்ப சொன்னார்கள், இந்த குர்ஆனை நீ பாடமாக்கி இருக்கிறாயே, அதை மகராக ஆக்கி நான் இந்த பிள்ளையை உனக்கு திருமணம் முடித்து தருகிறேன். இப்போ மகர்ன்றது முக்கியம், ஆனால் இந்த நாளுக்குள்ள அது வராது.
ரைட், மகரை லேட்டாகியும் கொடுக்கலாம், கடனாக்கலாம் மகரை, அது தனி சட்டங்கள். அடுத்தது வலிமா. வலிமா என்பது ஆடறுத்து மாடறுத்து கோழி எல்லாம் சேர்த்து தான் கொடுக்கணும். ஸ்வீட்ஸும் வலிமாவை கொடுக்கலாம். நம்மளோட வசதியை பொறுத்து, நம்முடைய வசதியை பொறுத்து அந்த வலிமா அமையலாம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நிக்காஹுக்கு என்ன வலிமா கொடுத்தாங்கன்னா, இந்த ஒட்டகப்பால் கட்டியும் பேரிச்சம்பழம் அக்கித்தும் பேரிச்சம்பழமும் தான் வலிமா, வேற ஒன்றும் இல்லை. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒட்டக மரத்து விருந்து கொடுத்தாங்க. ரைட், எல்லாத்தையும் செய்து காட்டினார்கள். அப்ப பெரிய ஒரு பொருளாதார தேவை இதில் இல்லை. ஆனால் இப்ப திருமணத்தை நாம் ஒரு ஒரு பெரிய சுமையாக நமக்கு மாற்றுவதற்காக இப்படியான பின்னணியில் வேலை செய்கிறார்கள். அப்ப இன்றைக்கு திருமணம் பிற்போடப்படுவதற்குரிய ஒரு முக்கியமான ஒரு ஆர்கியூமெண்ட் என்னன்னா, என்னிடம் வசதி இல்லை. பேரண்ட்ஸ் கூட யோசிக்கிறாங்க, எதுக்கு இப்படி யோசிச்சு பிள்ளைகளை வயதை லேட்டாக்க வேண்டும், உணர்வுகளை நம்ம மலினப்படுத்த வேண்டும், அவர்களை வந்து ஒழுக்க சீர்கேட்டுக்கும் மன உளைச்சலுக்கும் ஏன் நாம் தள்ள வேண்டும் என்பதை நம்ம யோசிக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, திருமணம் என்பது ஒரு இபாதத், குடும்ப வாழ்க்கையும் ஒரு இபாதத். இந்த இபாதத்துகளை குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நாம் ஆக்கி கொண்டால், குறிப்பாக படிக்கணும். முதலாவது குடும்ப வாழ்க்கையில் நுழைஞ்சிருக்கிறோம், நான் மனைவிக்கு என்ன செய்ய வேண்டும், பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை படிக்க வேண்டும். மனைவி நான் கணவனுக்கு என்ன செய்ய வேண்டும், பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் படிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும் பிள்ளைகள் பெற்றோருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை படிக்க வேண்டும், படித்து கொடுக்க வேண்டும். இப்படி எல்லோரும் படித்து விட்டால் அல்லாஹ்வுடைய உதவியை நமக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன, தொழுகைக்கு அவர்கள் ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கொள்கிற வந்து கேட்கிறாங்க, எனக்கு வஜ்ஜகத்தை ஓத கிடைக்கல, சனா ஓத கிடைக்கல, தொழுகை சேருமா இல்லையா, நான் ஒரு ரக்காத்தை மறந்துட்டேன், என்னுடைய தொழுகையினுடைய நிலை என்ன, நான் இதில் எப்படி சலாம் கொடுத்துட்டேன் கூடுமா, என்னென்னா அவங்களோட மைண்ட் செட் வந்து நான் சரியாக செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. அதுபோலதான் இது ஒரு இபாதத் என்பதை புரிந்து படித்தோமாக இருந்தால் நிச்சயமாக நம்ம இதில் ஒரு ஒழுங்குக்கு வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படியான குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்களை ஆக்க போதுமானவனாக இருக்கிறான். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.